இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் நாங்கள் பொது காலத்தின் இருபதாவது வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய வாரத்தின் முதல் நாளாகி இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நானும் நீங்களும் இறைவனோடு உறவாடுவோம், இறைவனோடு உறவாடுவோம் என்ற சிந்தனைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள்ளும் இந்த வாரத்துக்குள்ளும் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். நாங்கள் இறைவனோடு உரையாடி உறவாடி மகிழ வேண்டுமாக இருந்தால் ஆண்டவருக்கு எப்பொழுதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களை பாதுகாப்பவராக, எங்களை வழிநடத்துபவராக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். இறை பராமரிப்பு என்ற அந்த வார்த்தை எங்களை விட்டு பிரிந்திருக்கிறது. இறை பராமரிப்பு நாளும் பொழுதும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணத்தியாலமும் ஆண்டவர் எங்களை பாதுகாத்து வருகின்றார். கண்ணின் கருமணி போல் பாதுகாத்து வருகின்றார். இறை பராமரிப்பு, இறைவனுடைய பராமரிப்பு இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலே நான் நிலையான வாழ்வை தேர்ந்து கொள்ள முடியாது. இறை பராமரிப்பு இல்லாமல் நான் ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவனாக வாழ முடியாது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் வீடுகளை விட்டு வெளியே செல்லுகின்றோம். பல பல செயற்பாடுகளிலும் பல பல காரியங்களிலும் நாங்கள் ஈடுபட்டு மீண்டும் வீடு வந்து சேருகின்றோம். அது ஆண்டவருடைய இறை பராமரிப்பு. இரவிலே துயில் கொண்டு காலையிலே துயில் எழுகின்றோம். இரவு முழுவதும் ஆண்டவர் எங்களை பாதுகாக்கின்றார், பராமரிக்கின்றார். மகிழ்ச்சியோடு நாளை தொடங்க எங்களுக்கு ஆண்டவர் சந்தர்ப்பம் கொடுக்கின்றார். இது இறை பராமரிப்பு. தனிப்பட்ட நிலையிலே வாழ்ந்தாலும் சரி, குடும்ப நிலையிலே வாழ்ந்தாலும் சரி, சமூக நிலையிலே வாழ்ந்தாலும் சரி, எந்த நிலைகளில் வாழ்ந்தாலும் சரி, நான் பாதுகாக்கப்படுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், என்னுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால், அது இறைவனுடைய இறை பராமரிப்பு. ஆகவேதான் எந்த வேளையிலும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. இறைவனுடைய திரு உடலாலும் திரு இரத்தத்தாலும் எங்களுடைய உடல் வலிமை பெற்று உறுதி பெற்று ஆண்டவருக்குள் இணைக்கப்படுகின்றது. இதனையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் ஆண்டவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரை விட்டு பிரிந்து எங்களால் எதுவும் செய்ய முடியாது.
ஆண்டவருடைய வழியிலே செல்லுகின்ற பொழுது, ஆண்டவருடைய காரியங்களிலே நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது, ஆண்டவருக்காக எங்களை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, அர்ப்பணிக்கின்ற பொழுது பல பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், பல மனவேதனைகள், கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை உதயமாக ஆரம்பிக்கின்ற பொழுது ஆண்டவரை பற்றி பிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னை பற்றி பிடிக்கின்றார், எனக்கு ஆதரவு தந்து என்னை வழிநடத்தி செல்லுகின்றார். நன்றி செலுத்துங்கள். கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், வேதனை வந்தாலும், மனநோவுகள் வந்தாலும் ஆண்டவரை போற்றுங்கள், புகழுங்கள், நன்றி சொல்லுங்கள். இதன் தாற்பயத்தை தான் நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். ஆண்டவருடைய இணைப்பு, ஆண்டவர் எங்களை தன்னோடு ஒன்று சேர்க்கின்ற இணைப்பு, ஆண்டவருடைய சதையும் ஆண்டவருடைய இரத்தமும். ஒவ்வொரு திருப்பலிகளிலும் தியாக பலியிலே நாங்கள் கலந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் தன்னுடைய உடலை தருகின்றார், இதை வாங்கி உண்ணுங்கள். தன்னுடைய இரத்தத்தை தருகின்றார், இதை வாங்கி பருகுங்கள். அதிசயம், அளவில்லாத ஒரு புதுமை அங்கே பலிப்பீடத்திலே நடக்கின்றது. சாதாரண அப்பமும் சாதாரண இரத்தமும் இறைவனுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகின்றது. அந்த உடலாகிய உடலை, இரத்தமாகிய இரத்தத்தை நாங்கள் உட்கொள்ளுகின்ற பொழுது எங்களுடைய உடல் வலிமை அடைகின்றது. எங்களுடைய உடல் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்படுகின்றது. எங்களுக்கு உறுதி கிடைக்கின்றது. தூய ஆவியானவருடைய வல்லமை கிடைக்கின்றது, உறுதி கிடைக்கின்றது. இதைத்தான் தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இறைவனோடு உறவாடுவோம், இறைவனோடு பயணமாகுவோம், இறைவனை பற்றி பிடிப்போம். திருப்பலி மூலமாக ஆண்டவர் தன்னுடைய உடலை எங்களுக்கு உட உணவாக தருகின்றார், தன்னுடைய இரத்தத்தை எங்களுக்கு பானமாக தருகின்றார். பாருங்கள், ஆண்டவரே எங்களை நினைந்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு கொடுக்கின்றார். சதை, இரத்தம், உண்மையான உணவு, உண்மையான பானம். ஆகவேதான் நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் உள்ளங்களாக, இறைவனை போற்றி புகழும் உள்ளங்களாக, இறைவனோடு பயணித்துக் கொண்டிருக்கும் உள்ளங்களாக நாங்கள் எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனோடு நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்க வேண்டும். என் உடலை உண்டு உயர மாட்டாயா, என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா என்று பாடல் வரிகள் இருக்கிறது. ஆண்டவருடைய உடலை உண்போம், ஆண்டவர் இரத்தத்தை குடிப்போம், அவரை போல் ஆகுவோம். நாங்கள் எல்லோருமே ஒருவரை ஒருவர் அரவணைத்து நேசித்து அன்பு செய்து இறைவனுடைய பாதையிலே ஓர்குலமாக பயணமாகவும், இறைவனுடைய பிள்ளைகளாக, இறை சமூகமாக, இறைவனுடைய தோழமையிலே பங்கு கொண்டு வாழ்பவர்களாக பயணமாகவும் அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.